வாழ்க்கையில் நடக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த இவர் இப்போ எந்திரிச்சு நடக்கிறாருன்னா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? தான் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்ச ஒருத்தர், இனிமேல் நம்மளால் நடக்கவே முடியாதா அப்படின்னு வாழ்க்கையை பார்த்து பயந்த ஒருத்தர் அந்த பயத்துல இருந்து மீண்டு வந்தது எப்படின்னு தெரியுமா? இவ்வளோ சின்ன வயசுலேயே நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம குடும்பத்தை யார் பார்த்துக்குவா, நம்ம எதிர்காலம் என்ன ஆகுறது அப்படின்னு சோகத்தோட உச்சத்துல இருந்த ஒருத்தரை மீட்டெடுத்தது எப்படின்னு தெரியுமா? நமக்கு வயசு என்னவா இருந்தாலும் சரி, நமக்கு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நம்மளை யாராச்சும் பார்த்துக்க மாட்டாங்களான்னு அந்த மனசு ஏங்கும். அப்படி ஏங்குற அந்த மனசு வயசானவங்களாகவும் இருக்கலாம், குழந்தையாகவும் இருக்கலாம், இல்லை நடுத்தர வயசாகவும் இருக்கலாம். அந்த மனசு ஏங்குறது நம்மளை யாராச்சும் பார்த்துக்க மாட்டாங்களான்ற அந்த அன்புக்காக மட்டும்தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வயசானவங்களையும் நிறைய அட்டண்டர்ஸையும் பார்க்க முடியுது. அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் தான். ஹார்ட்ஃபெல்ட்டாக சொல்கிறேன், இவங்க ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்மில் இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ்னே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஒருவேளை இவங்க ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்மில் இல்லாமல் அன்யூனிஃபார்மில் இருந்தாங்கன்னா இவங்க பேஷண்ட்ஸோட சொந்தக்காரங்க போல தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு நம்ம பேஷண்ட்ஸை கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. பெத்த தாய் தகப்பன் போல, சகோதரர் சகோதரிகள் போல, மகன் மகள்களை போல பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிற கேட்டுக்கோங்க, இந்த வாழ்க்கை அப்படின்றது ஒரு ஆயிரம் வாத்தியார்கள் சொல்லி கொடுக்காத ஒரு விஷயத்த ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துரும். நம்ம வாழ்க்கையில ஏற்படுற அனுபவங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில ஏற்படுற துயரங்களுக்கும் அதே போல நம்ம வாழ்க்கையில ஏற்படுற காயங்களுக்கும் அந்த வாழ்க்கை கிட்டேயே பதில் இருக்கும். நமக்கு துன்பத்தை கொடுக்குற அந்த வாழ்க்கை தான் அதுக்கான இன்பத்தையும் கொடுக்குது. நமக்கு பிரச்சனையை கொடுக்குற அந்த வாழ்க்கை தான் அதுக்கான தீர்வையும் கொடுக்குது. அப்படி ஒரு தீர்வு தான் நம்ம சிவசக்தி பிசியோதெரப்பி மறுவாழ்வு மையம். இந்த மாதிரி எத்தனையோ பேர் நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான் நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மறுவாழ்க்கை தர விதமாக உதவுகிறது நம்ம சிவசக்தி பிசியோதெரப்பி மறுவாழ்வு மையம்.
இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்து உள்ள ஒரிச்சேரிங்கிற கிராமத்தில் தான் இந்த சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையம் அமைஞ்சிருக்கு. இவங்களை தொடர்பு கொள்றதுக்கு nine eight four two seven double eight double seven three, nine eight four two seven nine one nine eight six.